ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம்.
தந்தை சிவனுக்கும் தாய் பார்வதிக்கும் மகனான ஸ்ரீ கணபதி சதுர்த்தி முன்னிட்டு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் வாட்ச் பண்ணுங்கள். இதில் எருக்கம் மாலை தான் கணபதிக்கு மிக பிடித்தமான மலர். அந்த மலரை இரண்டு விதமாக கோர்க்கலாம், தொடுக்கலாம். அதுதான் இது. அந்த மணியும் எருக்கும் மாலையும் சேர்த்து இது விதம் செய்யலாம், ஒரு விதம். அடுத்த விதம் சாதா பூக்களை கட்டுவது போல் இரண்டு பூக்கள் ஒரே ஒரு நூலில் கட்டி மாலை சாதாரணமாக பூ தொடுப்பது போல் தொடுக்கலாம். இது இரண்டாவது வகை. இந்த வகை இப்படி தான் எருக்க மாலை விநாயகருக்கு பிடித்த மாலையை நாம் தொடுக்க வேண்டும். இதை தொடுத்து அருகம்புல் வைத்து வாழைப்பழம் வெற்றிலைப்பாக்குடன் சேர்த்து வழிபட்டால் விநாயகர் முழு முதற் கடவுளான விநாயகர் நமக்கு அருள் புரிவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் பயிற்சி பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.